ஹாய் நண்பா நண்பீஸ், திருச்செந்தூர் கோவில் யானை தெய்வானை பற்றி ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ், தற்போதைய நிலை என்ன, அது அது என்ன பண்ண போகிறாங்க எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், திருச்செந்தூர் யானை தெய்வானை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து பலி வாங்கியிருக்கு. ஸோ அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி என்ன நடந்திருக்குன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலை யானை தெய்வானையா கூட பாகானுடைய உறவினரான சிசுபாலன் அவர் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாகவே செல்ஃபி எடுத்துகிட்டு யானையை வந்து தொட்டிருக்காரு. புதுசாக ஒருவர் தன்னை தொடுவது பிடிக்காமல் அந்த தெய்வானை யானை என்ன பண்ணியிருக்குன்னா, அவரை வந்து காலால் தும்பிக்கையால் தாக்கியிருக்கு. இதை பார்த்துட்டு பாகான் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரை காப்பாற்ற முயன்றிருக்காரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பாகானையும் அந்த யானை தாக்கியிருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த யானையை உணர்ந்திருக்கான், அது வந்து பாகான்னுட்டு உணர்ந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த யானை பார்த்தீங்கன்னா பாகானை எழுப்ப எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கு. ஆனால் பாகான் எழுந்துக்காததுனால மீண்டும் அந்த ஆத்திரத்தில் சிசுபாலன், அதாவது அந்த பாகானுடைய உறவினரான சிசுபாலன் பார்த்தீங்கன்னா அவரை வந்து கடுமையாக தாக்கியிருக்கு. அப்போ தான் வந்து இந்த மரணம் சம்பவம் வந்து நடந்திருக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதிகாரிகள்லாம் அந்த யானையை வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அந்த யானை இன்னமும் வருத்தத்திலே இருக்கத்தான் சொல்கிறாங்க. இன்னமும் முகமும் சரியாகலையா, சரியாக சாப்பிடத்தும் இல்லையா. ஸோ இது மாதிரி விஷயம்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கான சொல்யூஷன் வந்து யானை ஆர்வலர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, திருச்செந்தூர் இந்த கோவில் யானையை வந்து மற்ற யானையாக கூட பழக விடணும், அப்போ தான் சரியாகும் சொல்கிறாங்க. சில நாட்களுக்கு அதிக அளவில் அது யானைகளாக கூட பழக விட்டால் அது கண்டிப்பாக யானையுடைய மனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், அந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ கோவில் நிர்வாகமும் வனத்துறை அதிகாரிகள்லாம் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. யானையை வந்து புத்தாக்கு முகாமுக்கு வந்து அனுப்புவது விஷயமா ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. திருச்சி, முதுமலை, டாப் ஸ்லீப் இந்த மூணு பிளேஸும் பார்த்தீங்கன்னா யானையோடைய மறுவாழ்வு மற்றும் புத்தாக்க பயிற்சி மையம் இங்கே அனுப்பலாமான்ட்டு ஆலோசனை பண்ணுறாங்க. ஸோ இன்னமும் பார்த்தீங்கன்னா யானையை வந்து வருத்தத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இடமாற்றம் வந்து ரொம்பவே அவசியம்னு சொல்கிறாங்க. காட்டில் வந்து யானைகளுடன் யானையாக இருந்தால் அல்லது பயிற்சி மையத்தில் வந்து யானைகளாக கூட யானைகளாக இருந்தால் கண்டிப்பாக எந்த சிக்கலும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது மனசு மாறும் இடத்துனால யானையை கண்டிப்பாக புத்தாக்கு முகாமுக்கு அனுப்புவது விஷயமா கோவில் நிர்வாகமும் வனத்துறையும் ஆலோசனை பண்ணுறாங்க. இது விஷயமா சீக்கிரமாக முடிவெடுப்பாங்க. மாவட்ட வன காவலரும் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அந்த யானை பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்திருக்காங்க. அவர் கொடுத்த பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவாக வந்து ஆண் யானைகளுக்கு தான் வந்து மதம் பிடிக்கும், இது வந்து பெண் யானை மதம் பிடிக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து விலங்குகளுடைய மனநிலையை வந்து அறிய முடியாததுனால இது தாக்குதல் நடத்துவது என்பதையும் யாராலையும் கணிக்க முடியாது சொல்கிறாங்க. அதனால் கால்நடை மருத்துவர்கள் வரவைக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனை நடத்துகிறாங்க. இப்போ வந்து யானை வந்து அமைதியாக இருக்கா. விரிவான விசாரணைக்கு அப்புறமா இந்த யானையை வந்து என்ன பண்ணலான்ட்டு முடிவு செய்ய போகிறாங்களாம். பொதுவாகவே விலங்குகள் பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஏதாவது மற்றவங்களால் அச்சுறுத்தல் வந்துருமோன்ட்டு தான் அது முன்னாடியே மற்றவங்க தாக்க முயற்சிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் முன்ன பின்ன பழக்கம் இல்லாதவங்களாம் விலங்குகளை வந்து டைரெக்டாக அப்ரோச் பண்ணாதீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அன்னோன் நம்பர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அந்த யானையை தொட்டதுனால தான் அந்த யானை பார்த்தீங்கன்னா மதம் பிடிச்சிருக்கு. அதனால் தெரியாமல் பார்த்தீங்கன்னா பாகானையும் அட்டாக் பண்ணியிருக்கு. விலங்குகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது. பதிலுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து இது மாதிரி மதம் பிடிச்சி நம்மளுக்கு வந்து அதை உணர்த்த செய்யும். ஸோ அப்படி தான் வந்து மதம் பிடிச்சிருக்கு. இதுக்கான ஒரே சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா யானையை வந்து இடமாற்றம் செஞ்சு வேறு யானைகளாக கூட பழக விட்டு அதோடைய மனநிலையை மாற்றினா மட்டும்தான் யானை பழையபடி நல்லபடியாக இருக்கும். இல்லைனா ரொம்பவே கஷ்டம்தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழக அரசு வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்ட்டு. இந்த பதிவு நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.